வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நீங்கள்லாம் இந்த நான் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. நம்ம ஆஃபீஸில் இருக்கிற பசங்கள்லாம் நல்லா கவனிப்பாங்க. ஏதாவது ஒரு ட்ரீட்டு அப்படின்னாலே கேஎஃப்சின்டுவாங்க. அந்த கேஎஃப்சியில் பக்கெட் கணக்கு தான் பேசுவாங்க. அதுவும் ஒரு பக்கெட் எனக்கு, ஒரு பக்கெட் உனக்குன்னு சண்டையெல்லாம் போட்டுப்பாங்க. நீங்கள்லாம் அதை பார்த்துருப்பீங்க. நான் கேஎஃப்சி சாப்பிட்டதில்லை. பட்டு தமிழ்நாட்டு நான் பார்த்த வரைக்கும் மெக்டானல்ட்ஸோட கேஎஃப்சி தான் நிறைய எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. எங்கே திரும்பினாலும் ஒரு கேஎஃப்சி இருக்கும். அண்டு மால்லெல்லாம் கேஎஃப்சி அவுட்லெட்டில் நிறைய கூட்டம் நிறைய இருந்து நான் பார்த்துருக்குறேன். ஸோ அந்த கேஎஃப்சியில் ஒரு வயசான தாத்தா ஒருத்தர் வருவார். அந்த தாத்தா யார் அப்படிங்கிறத பற்றி தான் பேசலான்னு நினச்சேன். அந்த தாத்தா வாழ்க்கையிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கலாம் அப்படிங்கிறத நான் பேசலான்னு நினச்சேன். இந்த தாத்தா பேர் ஹார்லன் டேவிட் சாண்டர்ஸ் அப்படின்னு பேர். 1890ல் பிறந்தவர். 1890ங்கிறது இன்னிலேருந்து 134 வருஷத்துக்கு முன்னாடி செப்டம்பர் 9ஆம் தேதி பிறந்தார். அவருக்கு கூட பிறந்தவங்க 2 பேர். இவர் தான் பெரியவர். இவர் 5 வயசு இருக்கிறச்சே அப்பா இறந்துட்டார். அவங்க அம்மா அதுக்கப்புறம் 2 வாட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்ப காமன். ஏன்னா லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ரொம்ப லோ. இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ண அம்மாவோட தேர்டு ஹஸ்பண்டோட ரிலேஷன் சரியாக இல்லாததுனால 13 வயசில் வீட்டை விட்டு உள்ளே ஓடிட்டார். இந்த அம்மா ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு நடுவில் கொஞ்சம் டைம் ஆகிறதுனால அவங்க வெளில போய் வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறதுனால தம்பிக்கும் தங்கைக்கும் அவர் குக் பண்ணுற வேலையை இவர் கொடுத்தாங்க. ஸோ 7 வயசுக்குள்ளேயே அவர் நல்லா குக்கிங் பண்ணிட்டார். குழந்தைங்கள பார்த்துக்கிற ஸ்கில்லும் வந்துருச்சு. அவங்களோட ஸ்டெப் ஃபாதரோட ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும்போதுனால 13 வயசுலேருந்தே வீட்டை விட்டு ஓடி போயிட்டார். அவர் பண்ணாத வேலை கிடையாது. யூஎஸ் ஆர்மியில் டேட்டை ஏமாற்றி முன்னாடியே பிறந்த மாதிரி காமிச்சு அமெரிக்கன் ஆர்மியில் 16 வயசுலேயே சேர்ந்துட்டார். கியூபாவில் போய் சண்டை போட்டார்.
இப்போ அது கியூபா அப்போ வந்து கம்யூனிஸ்ட் ஊர் கிடையாது. கியூபாவில் சண்டை போட்டு 1.5 வருஷமோ 2 வருஷமோ அங்கே வேலை செஞ்சு அங்கே நல்ல பேர் வாங்கினார். அதுக்கப்புறம் பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறார். ஸ்டீம் போட் பைலட்டாக இருந்திருக்காரு, ஒரு ஸ்டீம் போட் கம்பெனியாக இருந்திருக்கிறாரு. ஸ்ட்ரீட் கார்னா ட்ராம் கம்பெனியில் வேலை செஞ்சுருக்காரு. எல்லா இடத்துலையும் அடிதடி சண்டையில் வேலையை விட்டுருவார். டெம்பர் கண்ட்ரோல்லாம் போயிடும். அப்புறம் என்ன பண்ணார், ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பித்தார். அந்த பிஸ்னஸை விற்று பணத்தெல்லாம் எடுத்து, அப்போல்லாம் எலக்ட்ரிசிட்டி பெருசாக இல்லை, அசிட்டிலின் லேம்புன்னு ஒன்று போட்டு அதை விற்க ஆரம்பித்தார். அந்த அசிட்டிலின் லேம்புக்கு காம்படிஷனாக டெல்கோங்கிற கம்பெனி வந்து இது போட்டாங்க, எலக்ட்ரிக் லேம்பு க்ரெடிட்டில் கொடுத்தாங்க. அதுவும் புட்டுக்குச்சு. கடைசி சார் இதெல்லாம் வேணாம், ஏன் நம்ம லாயர் ஆகியான்னு நைட்டெல்லாம் படித்து லாயர் ஆகிட்டார். லாயர் ஆகி ஒரு மாதிரி செட் ஆகிற சமயத்தில் லாவும் புட்டுக்குச்சு. கோர்ட் ரூமில் அவர் கிளைண்ட்டே போட்டு அடிச்சிட்டார். அதனால் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த கிரேட் டிப்ரெஷன் போது என்ன ஆயிடுச்சுன்னா, இது 1930s. அப்போவே வாத்தியாருக்கு 40களில் வயசு. ஒரு சர்வீஸ் ஸ்டேஷனை ஃப்ரீயாக பார்த்துக்குங்க, ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் சேல்ஸை மட்டும் நீங்கள் கமிஷனாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் ஒரு போர்ஷனில் வரவங்க போகிறவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு விற்க ஆரம்பித்தார். ஒரு 11 ஸ்பெஷலைஸ்டு ஹெர்ப்ஸை வச்சு அவர் சிக்கனை வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ணணும், ப்ரெஷர்டு ஃப்ரையரில் இன்னும் ஃபாஸ்ட்டாக குக் ஆகிறதுக்கு வழி பார்த்தாரு. அதே சமயத்தில் ஒரு சீக்ரெட் கிரேவியும் பண்ணார். அதில் வந்து பக்கத்தில் இருக்கிற ரூமில் ஒரு ரெஸ்டாரண்ட்டாக மாற்றி 100 பேர்கிட்ட உட்காந்து சமைக்கிற மாதிரி ஆரம்பித்தார். இதுதான் அவர் ஆரம்பித்த முதல் ரெஸ்டாரண்ட்டு. அந்த ஃப்ரைடு சிக்கன் அவர் போட்டார்ல, அந்த ஃப்ரைடு சிக்கன் தான் இன்றைக்கி பாப்புலராக உலகம் ஃபுல்லாக விற்றுட்ருக்கு. இந்த ஃப்ரைடு சிக்கன் வந்து அமெரிக்கன் சவுத்தில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலைஸ்டு டிஷ்ஷு. 1930ல் இதை பண்ணோன்னா 1952ல் அவருக்கு வயசு அப்போ 62 வயசு. அது வரைக்கும் ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான் வச்சுட்டு இருந்தார், ஓட்டிகிட்டு இருந்தார். இதை ஃப்ரான்ச்சைசி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சால்ட் லேக் சிட்டி ஊட்டாவில் முதல் ஃப்ரான்ச்சைசி யூனிட்டு பீட்டர் ஹார்மன் அப்படிங்கிறவோட ஆரம்பித்தார். இந்த ஃப்ரான்ச்சைசிங் மாடலை பெருசாக்கி, அப்போல்லாம் ஃப்ரான்ச்சைசிங் மாடலே கிடையாது, ஃப்ரான்ச்சைசிங் மாடலை பெருசாக்கி அமெரிக்கா ஃபுல்லாக ஃப்ரான்ச்சைசி போட்டார். இந்த அதில் மட்டும் இல்லாமல் ஊர் ஊராக சுற்றி இது மாதிரி ஃப்ரான்ச்சைசிஸுக்கு சிக்கன் குக் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அண்ட் நெகோஷியேட்டிங் ஃப்ரான்ச்சைசி டீல்ஸ், ஒத்தத்தட்ட ஒரு ஒரு மாதிரி டீலை நெகோஷியேட் பண்ணி பேசிக்லி கேஎஃப்சியை நேஷ்னல் செயினாக மாற்றினார். 1952 ஆரம்பித்த போது அவர் வயசு 62. 1964 அவருக்கு 74 வயசு இருக்கும்போது சாண்டர்ஸ் இந்த கம்பெனியை அன்னைக்கு $2 மில்லியன் விற்றார். இன்னித்து டாலரில் அது $20 மில்லியன் விற்றார். அவர் கம்பெனியை விற்றாலும் ஒரு பிராண்ட் அம்பாசிடராக வந்து அந்த கம்பெனி இருக்கிறதுக்கு அவர் சம்பளம் வாங்கிட்டார். இல்லாட்டா அந்த கம்பெனி ஓடி இருக்காது. அதனால் அதுக்கு பிராண்ட் அம்பாசிடராகவும் பப்ளிக் பர்சோனாவும் ஆயிட்டார். அவர் கென்டக்கி சிக்கனை கென்டக்கிங்கிற ஊரை ஃபேமஸ் ஆக்கினதுக்காக அந்த கவர்னர் அவரை ஆனரி கர்னலாக வச்சுருந்தார். அதனால்தான் அவர் கர்னல் சாண்டர்ஸ் அப்படின்னு பேரை மாற்றிக்கிட்டு இன்றைக்கி ஃபோட்டோவில் அவரை ஒயிட்டு சூட்லேயும் ஒரு ஸ்ட்ரிங் டைலையும் எல்லா இடத்துலையும் போய் சுற்றினார். அவர் தான் பிராண்டாகவே ஆக்கினார். இந்த பிராண்டை விற்றார். இந்த கம்பெனி அவர் விற்றதில் ஒன்றே ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டார். கனடாவில் இருக்கிற ஃப்ரான்ச்சைசிங் ஆப்ரேஷன்ஸை அவரே ரீட்டைன் பண்ணிட்டார். அதனால் இதே ஃப்ரான்ச்சைசிஸை கொண்டு போய் கனடாவில் ஆரம்பித்தார். சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் கடைசியில் அதெல்லாம் பிடிக்காம திரும்பி அமெரிக்காவுக்கு வந்து தனியாக அவங்க ரெண்டாவது ஒய்ஃப் பேரில் ஒரு ஃப்ரான்ச்சைசி ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து அதையும் விற்றுட்டு இருந்தார். அதுக்கு அந்த கம்பெனி சூ பண்ணதுனால கடைசியில் அந்த கம்பெனியட்டையே விற்று செட்டில்மெண்ட் ஆனார். 1980ல் 90 வயசில் அவர் இறந்தார். இந்த கதை நிஜம் கதை, நீங்கள் எங்கே வேணால் போய் விசாரிச்சுக்கலாம். இன்றைக்கி அந்த கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் 25,000 ரெஸ்டாரண்ட் கிட்ட இருக்குது, 145 நாட்டுகளில். தமிழ்நாட்டில் மெட்ராஸ்லேயே எவ்வளோ பாப்புலர்னு உங்களுக்கு தெரியும். ஃபுட்டு அன்ஹெல்த்தி, ஆயில், ஃபேட்டு எல்லாம் உண்டு, உடம்புக்கு கெடுதல். ஆனால் நம்மளுக்கு அந்த கெடுதலான ப்ராடக்ட் தான் எல்லாருக்குமே பிடிக்கும், இன்க்ளூடிங் மீ. ஆனால் நான் வந்து சிக்கன் சாப்பிட்றதுனால அந்த அன்ஹெல்த்தி ப்ராடக்டை சாப்பிடல. நான் பஜ்ஜி போண்டா சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். பட் இதை புரிஞ்சு ஃபாஸ்ட் ஃபுட்டின் தந்தையாக அவர் தான் எமர்ஜ் ஆனார். இதில் என்ன ப்ராப்ளம்னா, இத்தனை நாள் உங்களுக்கு பிரின்சிபல்ஸ் தான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கர்னல் சாண்டர்ஸ் கதையிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கலாம்னா, ஏஜுங்கிறது ஒன்லி ஒன் நம்பர். 1952 வரைக்கும் பெரிய சக்ஸஸ் ஆகாதவர் 63 வயசில் ஃபஸ்ட்டு டைம் ஃப்ரான்ச்சைசி ஆகி ஃப்ரான்ச்சைசிங்கிற கான்செப்டே உலகத்துக்கு காமிச்சார். இன்றைக்கி பல ஃபாஸ்ட் ஃபுட் ஃப்ரான்ச்சைசிஸை டெவலப் பண்ணி விற்றுட்ருக்காங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் அவர் தான். 63 வயசில் ஆரம்பித்து 75 வயசில் கம்பெனியை விற்று 90 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்தார். லைஃப்பில் எப்போ நம்மளுக்கு சக்ஸஸ் வரும்னு தெரியாது. ஆனால் நீங்கள் என்னெல்லாமோ ட்ரை பண்ணியிருப்பார். அவர் பண்ண வேலைகள்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா 30 டிஃப்ரெண்ட் வேலைகளில் பண்ணியிருப்பார். கடைசியில் 7 வயசில் கற்றுண்ட சிக்கன் சமைக்கிறது தான் அவருக்கு சக்ஸஸ் கொடுத்தது. அதனால் வாழ்க்கையில் எவர் கிவ் அப், விடாமுயற்சி இருந்துக்கிட்டே இருந்தால் ஒரு நாளைக்கு வெற்றி உங்களை தேடி வரும். இந்த கதையை பார்த்து லைஃப்பில் நீங்களும் ஜெயிக்கலாம்னு நிச்சயமாக கற்றுக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நிச்சயமாக அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.